குமாரதாசும் சுமித்ராவும் இப்படி ஒரு நாள் சந்திப்பார்கள் என்று நினைக்கவில்லை. சுமித்ராவுக்கு அந்த எதிர்பாராத சந்திப்பு உகப்பாய் இல்லை. அவள் அதனை வெளிப்படுத்தாது குமாரதாசைப் பார்த்து கடமைக்குச் சிரித்தாள். ஆயினும் உள்ளுக்குள் ஒருவிதமான சங்கடமான மனநிலையிலேயே இருந்தாள் என்றே சொல்ல வேண்டும். குமாரதாசுக்கோ முப்பதாண்டுகளுக்கு முன்னர் நடந்த அந்த சம்பவம் நினைவுக்கு வந்து சிரிப்பை வரவழைத்தது. அவரும் அதனை மறைத்து புன்னகை செய்தார். முப்பது ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த கல்லூரியில் குமாரதாசோடும் சுமித்ராவோடும் படித்த மாணவர்கள் சிலர் கூடி மிகுந்த உற்சாகத்தோடும் உணர்வுபூர்வமாகவும் இந்த ஒன்று கூடும் நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்தார்கள். தொண்ணூத்தாறு திரைப்படத்தை பார்த்ததன் எதிர்வினையாக இருந்திருக்கலாம். கனடா, இங்கிலாந்து ஆகிய நாடுகளில் வாழ்ந்த இக்கல்லூரி மாணவர்கள் அப்பப்போ சந்தித்து தம் நினைவுகளை பரிமாறிக் கொள்வார்கள். அங்கிருப்பவர்கள் பலர் தாய்நாட்டுக்கு வந்து தமது பாடசாலை நண்பர்களோடு அளவளாவி தமது பழைய நினைவுகளை மீட்டெடுக்க விரும்பினார்கள். சிலருக்கோ தமது தற்பெருமைகளை பறைசாற்ற இத்தகைய ஒன்று கூடல்கள் தேவைப்பட்டன. அவர்கள் அதற்காக பெரும் தொகை பணத்தை செலவிடவும் கடல் கடந்து பயணிக்கவும் தயங்குவதில்லை. சுமித்ராவுக்கு அந்த ஒன்று கூடலில் பங்கு கொள்ள ஆர்வம் சிறிதும் இருக்கவில்லை. அவள் தான் கல்வி கற்ற கல்லூரியிலேயே ஆசிரியையாக கடமை புரிகிறாள். அதனால் இந்த நிகழ்வை அவளால் தவிர்க்க முடியவில்லை. ஆனால் குமாரதாசோ இந்த நிகழ்வுக்காக லண்டனில் இருந்து நாட்டுக்கு வந்திருந்தார். சுமித்ராவும் சுகன்யாவும் அக்கா தங்கைகள். ஒரே தாயின் வயிற்றில் பிறந்தவர்கள் இல்லைதான். சுமித்ராவின் அம்மாவும் சுகன்யாவின் அம்மாவும் கூட பிறந்தவர்கள். சுமித்ரா ஆண்டின் முதல் பாதியில் பிறந்தவள். சுகன்யா டிசம்பர் மாதத்தில் பிறந்தவள். அதனால் ஒரே வகுப்பில் படித்து கொண்டிருந்தனர். சுமித்ராவுக்கோ பந்தய குதிரை போன்ற கட்டுமஸ்தான சிவந்த உடல் வாகு. சுகன்யாவுக்கோ சற்று பருத்த உடல், மாநிறம்தான். பொதுவாக பார்த்தவர்கள் இருவரில் சுமித்ராவே அழகி என்று சொல்வார்கள். ஆனால் சுகன்யாவின் கண்களே குமாரதாசை கவர்ந்தன. அந்த கண்களை ஒத்த கண்களை அவன் இதுவரை கண்டதே இல்லை. அவற்றை காவிய கண்கள் என்பான் அவன். அவள் கண்களின் கவர்ச்சியில் தன்னை இழந்து காதலில் விழுந்தவன்தான் குமாரதாஸ். சுகன்யா தனது சித்தி வீட்டில் தங்கியிருந்தே படித்ததால் இருவரும் பெரும்பாலும் இணைந்துதான் கல்லூரிக்கு வருவார்கள். ஒரே வகுப்பில் படித்ததால் அருகருகிலேயே இருப்பார்கள்.
குமாரதாஸ் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் தன் மனச் சிறைக்குள் அகப்படுத்தியே தீருவேன் என்ற வேட்கையுடன் சுகன்யாவை விழுங்கிவிடுவது போல் பார்த்துக்கிட்டு இருப்பான். அப்பொழுதெல்லாம் சுமித்ரா தன்னையே குமாரதாஸ் பார்ப்பதாக கருதி கொள்வாள். அவளுக்கு அது பெருமையாகவும் இருந்தது. சுகன்யாவுக்கு விடலைப் பருவ கவர்ச்சியைக் காட்டிலும் படிப்பில் அதீத கவனம் இருந்தது. வகுப்பில் முதல் மதிப்பெண்களை பெறுவதே அவள் லட்சியமாக இருந்தது. குமாரதாசோ வகுப்பில் முதல் மாணவனாக வந்து கொண்டிருந்தான். அது தவிர கவிதை, கட்டுரை, பேச்சுப் போட்டிகளிலும் பல பரிசுகளை பெற்று பாடசாலையில் பிரபலமானவனாகவும் இருந்து வந்தான். அவனை ஒரு தடவையாவது வென்று தான் வகுப்பில் முதலாவதாக வரவேண்டும் என்று மிகவும் முயற்சி செய்து கொண்டிருந்தாள் சுகன்யா. குமாரதாஸ் என்னை காதலிக்கிறான் போல, அவன் என்னை பார்க்கிற பார்வையை கவனி என சுமித்ரா சுகன்யாவின் காதில் கிசுகிசுத்தாள். சுகன்யா குமாரதாஸை கடைக்கண்ணால் பார்த்தபோது அவன் தங்கள் பக்கமே பார்த்திருப்பது தெரிந்தது. சுகன்யாவுக்கு சுமித்ரா தன்னைவிட அழகானவள் என்ற எண்ணமும் தன்னை பற்றிய தாழ்வு சிக்கலும் இருந்தது. எனவே அவளும் சுமித்ராவையே குமாரதாஸ் சைட்டடிப்பதாக நம்பினாள். அவன் சைட்டு அடிக்கிறத அடிக்கிறான்னு அவன் காதல் வலையில் விழுந்திடாத, படிக்கிற வயசுல படிக்கிற வேலையை மட்டும் பார், கிழவி போல அறிவுரை கூறினாள் சுகன்யா. சுமித்ராவுக்கு அவளது இந்த அறிவுரை உவப்பாக இல்லை. சுகன்யா பொறாமையால் இப்படி சொல்வதாக அவள் எண்ணினாள். முதிர்ச்சியடையாத பருவத்தாளான அவளால் அப்படித்தான் எண்ணத் தோன்றும் போலும். உனக்கு உன்னை யாரும் பார்க்கவில்லை என்ற பொறாமை என்று சொல்ல சுகன்யாவால் சுமித்ராவின் இந்த சுடு சொற்களை பொறுத்து கொள்ள முடியவில்லை. முகம் சிவந்து கண்களில் நீர் கோடிட்டது. கோபத்தில் சுமித்ராவுடன் சில நாட்கள் கதைக்காமல் கூட இருந்தாள். ஆனால் ஒரே வீட்டில் இருந்து கதைக்காமல் இருப்பது சாத்தியமாக இருக்கவில்லை. இருவரும் பேசாதிருப்பதற்கு காரணம் எது என தன் தாய் கேட்டால் பிரச்சனையாக முடியும் என்பதால் சுகன்யாவிடம் மன்னிப்பு பலமுறை கேட்டு சமாதானம் செய்தாள் சுமித்ரா. அதற்கு பின் சுகன்யா இந்த விஷயத்தில் எந்த அக்கறையும் காட்டவில்லை. ஆனால் அவர்கள் போகும் இடமெல்லாம் குமாரதாசும் அவன் நண்பன் மோகனின் பிரசன்னம் இருந்து கொண்டே இருந்தது. ஆனாலும் குமாரதாசுக்கோ சுகன்யாவுக்கு கடிதம் ஒன்றினை எழுதி தன் தீரா காதலை வெளிப்படுத்தும் துணிவு இருக்கவில்லை. அவள் தன்னில் விருப்பமில்லாதிருப்பின் அக்கடிதத்தை ஆசிரியரிடமோ அதிபரிடமோ காட்டி முறையிட்டால் வினையே வேண்டாம். வகுப்பில் கெட்டிக்காரன், நல்ல பிள்ளை என பெயர் பெற்ற குமாரதாசின் நிலை இதனால் தலைகீழாக மாறிவிடுமே.
மோகன் குமாரதாசுக்கு உதவ விரும்பினாலும் அவனோ பெண்கள் விஷயத்தில் குமாரதாசை விட பெரும் கோழை. ஆனால் அவன் ஒரு ஆலோசனை வழங்கினான். முதலில் சுகன்யாவின் உறவுகளுடன் பழக்கத்தை ஏற்படுத்தி அவர்களிடம் நல்லெண்ணத்தை ஏற்படுத்துவது. அதன்பின் சுகன்யாவின் மனதில் குமாரதாஸ் நல்லவன் என்ற எண்ணத்தை ஏற்படுத்தி அவளுடன் நெருங்கி பழக வாய்ப்பை ஏற்படுத்துவது. பின்னர் மெல்ல மெல்ல காதலை வெளிப்படுத்துவது. குமாரதாசுக்கு தலையைச் சுற்றி மூக்கை தொடும் இந்த ஆலோசனையில் விருப்பமில்லைதான். ஆனால் அவனுக்கு வேறு வழியும் தெரியவில்லை. அவர்கள் கல்லூரியில் ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் சகஜமாக பேசி பழக அனுமதிப்பதில்லை. அதிபர் விடவில்லை. பருவ பிள்ளைகளை ஒன்றாக பழக விடுவது நெருப்பினையும் பஞ்சினையும் ஒன்றாக பக்கத்தில் பக்கத்தில் வைப்பதற்கு சமம். படிக்கும் காதல் காலத்தில் காதலிப்பது மாணவர்களது கவனத்தை சிதறவிட காரணமாக அமைந்துவிடும் என்ற பிற்போக்கு எண்ணங்களை கொண்டவர். சுமித்ராவின் தம்பி கபிலனும் விமலனும் சுமித்ராவை விட இரண்டு வயதுகளே குறைந்த இரட்டையர்கள். சுத்த உதவாக்கரைகள். அவர்கள் சுமித்ரா படித்த கல்லூரியிலே படித்தார்கள். குமாரதாசும் மோகனும் கபிலனையும் விமலனையும் நண்பர்களாக்க படாத பாடு பட வேண்டியிருந்தது. கடைசியில் விமலனுக்கு கிரிக்கெட் என்றால் உயிர் என்பதை அறிந்து கொண்டார்கள். குமாரதாசுக்கு கிரிக்கெட்டில் அதிகமாக நாட்டம் இல்லைதான். ஆனால் தனது நண்பர்களிடம் கெஞ்சி கூத்தாடி கிரிக்கெட் அணியில் விமலனை சேர்த்து விட்டான். ஆனால் சேட்டைக்கு பெயர் போன கபிலனின் விருப்பு எது என்பது கடைசி வரை தெரியவில்லை. ஆனால் அவனையும் சரிக்கட்ட ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கத்தான் செய்தது. கபிலன் சிக்கன்குனியா நோய் ஏற்பட்டு மானிபாய் ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டிருந்தான். அதனை சாக்காக வைத்து குமாரதாசும் மோகனும் ஹார்லிக்ஸ் பிஸ்கட் என்று எடுத்துக்கொண்டு சென்று பார்த்து அவனையும் ஒருவாறாக வளைத்து கொண்டார்கள். கபிலன் விமலன் ஆகியோரின் நண்பர்கள் என்று சொல்லிக் கொண்டு சுமித்ராவின் வீட்டுக்கு அடிக்கடி வந்தார்கள். இருவரும் சுமித்ராவின் விதவை தாயை தங்களுடைய அக்கறையான விசாரிப்புகளினால் கவர முற்பட்டார்கள். அப்பொழுதெல்லாம் சுமித்ராவின் சிறிய கண்களில் ஆயிரம் வாட்ஸ் பல்பு எரியும். அவள் குறுக்கும் நெடுக்கும் நடந்து தனது இருப்பை குமாரதாசுக்கு வெளிப்படுத்துவாள். அவ்வப்போது அவர்களோடு யதார்த்தமாக கதைப்பது போல உரையாடவும் செய்தாள். ஆனால் குமாரதாசின் கண்களோ சுகன்யாவை தேடும். சுகன்யாவின் தரிசனம் எப்பொழுதாவதுதான் குமாரதாசுக்கு கிடைக்கும். அவளது அவளது தரிசனத்துக்காக காத்திருப்பது கூட ஒரு வகை சுகமாக இருந்தாலும் அவளிடம் தனது காதலை வெளிப்படுத்துவது மிகவும் கடினமானது என்ற நிதர்சனம் அவனுக்கு உரைக்கத்தான் செய்தது. இவ்வளவு கஷ்டப்பட்டது எல்லாம் வீண்தானோ?
மோகன் தான் அந்த ஆலோசனையையும் குமாரதாசுக்குச் சொன்னான். டேய், சுமித்ரா சுகன்யா போல ஊமனாமூஞ்சி இல்ல. அவளிடம் வேணுமெண்டா நீ சுகன்யாவை காதலிப்பதாகவும் அதற்கு சுமித்ராதான் உதவ வேண்டும் எனவும் ஏன் கடிதமொன்றை எழுதிக் கொடுக்கக்கூடாது? அப்படி நீ எழுதினால் நான் அந்தக் கடிதத்தை அவளிடம் கொடுக்கிறேன் என்றான். உண்மையில் மோகனுக்கு சுமித்ரா மேல ஒரு கண் இருந்தது. குமாரதாசின் காதலை சுகன்யா ஏற்றுக்கொள்ள சுமித்ரா உதவினால் அவளிடம் தனது காதலை சற்று துணிவாக வெளிப்படுத்தலாம் என கணக்கு போட்டிருந்தான். இந்த ஐடியா குமாரதாசுக்கு மிகவும் சரியாகத்தானப்பட்டது. உயர்தர பரீட்சைக்கு ஒரு சில மாதங்களே இருந்தது. இன்னும் மௌனமாக இருந்தால் ஊமை கண்ட கனவாகவே போய்விடும். மோகன் குமாரதாஸ் எழுதின கடிதம் என்று சொல்லியபடி சுமித்ராவிடம் அந்த கடிதத்தை கொடுத்தபோது மகிழ்ச்சியில் சுமித்ராவின் உள்ளம் துள்ளி குதித்தது. குமாரதாஸ் தனது கவிதை திறன் அனைத்தையும் ஒன்று திரட்டி அந்த கடிதத்தை எழுதியிருந்தான். அவனது கவிதை வரிகள் அவனது சொந்த சரக்கு இல்லைதான். அவன் படித்த இலக்கியங்கள் சிலவற்றில் இருந்தும் அவன் காலத்தில் வெளிவந்த திரை இசை பாடல் வரிகளில் இருந்தும் அழகாக கோர்த்து ரசனையுடன் கடித கடிதத்தை எழுதியிருந்தான். கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே என தொடங்கிய அந்த கடிதத்தில் சுகன்யாவின் கண்களை அழகாக வர்ணித்திருந்தான். உன் கண்கள் பனிவிழும் மலர்வனம், உன் பார்வை ஒரு வரம். இது ஒரு தொடக்கம்தான். ஆனால் எந்த இடத்திலும் சுகன்யா என்ற பெயர் குறிப்பிடவில்லை. சுமித்ரா தனக்கு எழுதிய கடிமா கடிதமாகத்தான் முதலில் கருதினாள். அவள் தன் நெஞ்சில் அக்கடிதத்தை வைத்தபடி கண் மூடி கிடந்தாள். அவள் இந்த உலகில் இல்லை, எங்கோ வானத்தில் சஞ்சரிக்க தொடங்கி தொடங்கியிருந்தாள். வானில் நட்சத்திரங்கள் அவளை பார்த்து கண் சிமிட்டியதாய், வானத்து மதியோ மலர் தூவி வாழ்த்தியதாய். ஆனால் இந்த மகிழ்ச்சி பிரவாகம் கானல் நீர்தான் என்பதை அவள் தெரிந்தபோது அவள் தன்னுள் சுக்குநூறாய் உடைந்துதான் போனாள். ஆம், அந்த கடித கவரில் மீண்டும் கடிதத்தை பக்குவப்படுத்த எண்ணி அதனை திறந்தபோதுதான் ஒரு துண்டு பேப்பர் கவரில் இருந்து விழுந்தது. அதன் சாராம்சம் இதுதான். சுமித்ரா, உங்கள் சகோதரி சுகன்யாவுக்கு எழுதப்பட்ட இக்கடிதத்தை அவளிடம் நேரில் வழங்கும் துணிவு எனக்கில்லை. நீங்கள் அவளிடம் இக்கடிதத்தினை கொடுத்து எனது மனநிலையை பக்குவமாக அவளிடம் விளக்கி அவளின் பதிலை எனக்கு விரைவில் அறியத் தருவீர்கள் என நம்புகிறேன். உங்கள் உதவியினை என்றென்றும் மறக்க மாட்டேன். அன்புடன் குமாரதாஸ் என்று இருந்தது. அன்று முழுதும் அழுது அழுது அவள் கண்கள் சோர்ந்து போயின. அழுகைக்கான காரணத்தை சுகன்யா கேட்டபோது எரிந்து விழுந்தாள். சுகன்யாவின் மேல் குரோதம் கொப்பளித்தது. குமாரதாசின் மீது கோபம் கோபமாய் வந்தது. அடுத்த நாள் தலைவலி என தாயிடம் சொல்லிவிட்டு பாடசாலைக்கு செல்வதை தவிர்த்து கொண்டாள்.
சுகன்யாவிடமிருந்து பதிலை எதிர்பார்த்து ஏமாறப்போகும் குமாரதாஸை நினைக்கையில் ஒரு வகையான குரூரத் திருப்தி உண்டானது. சுகன்யா மீது உண்டான பொறாமையால் அவள் விதும்பிப் போனாள். அன்று பகல் முழுவதும் படுக்கையில் குப்புறப்படுத்து வேதனையும் சிந்தனையுமாய்ப் படுத்திருந்தவள் மனதில் திடீரென ஒரு மின்னல். நான் துண்டுக் கடிதத்தைப் பார்க்காதது போல இக்கடிதத்துக்குப் பதில் எழுதினால் என்ன? சுகன்யாவிட நான் அழகல்லவா? ஒருவேளை குமாரதாசுக்கு இது எதிர்பாராத சர்ப்ரைஸாகக் கூட இருக்கலாம் தானே? குமாரதாஸ் தனது காதலை ஏற்றுக் கொண்டால்? நினைக்கவே மனம் இனித்தது. அதன் பின் அவள் சற்றும் தாமதிக்கவில்லை. குமாரதாசைப் போல அவளால் கவிதை கொஞ்ச கொஞ்ச எழுத முடியாதுதான். ஆனால் தம் உணர்வுகளைக் கொட்டி அவனுக்கு பதில் எழுதி அடுத்த நாள் மோகனாவிடம் மோகனிடம் கொடுத்தாள். அவளது கடித கடிதம் குமாரதாசுக்கு மட்டுமின்றி மோகனுக்கும் பேரதிர்ச்சியானது. விட்டன் கொண்டலடி என்று குமாரதாஸ் எண்ணினானோ என்னவோ, சுமித்ராவின் கடிதத்துக்கு பதில் எழுதவே இல்லை. உயர்தர பரீட்சைக்கு மூன்று மாதங்கள் இருந்தன. சுமித்ராவும் குமாரதாசும் முகம் கொடுத்து பேசுவதோ சிரிப்பதோ இல்லை என்றானது. உயர்தர பரீட்சையின் பின் குமாரதாசும் சுமித்ராவும் இன்றுதான் முப்பது வருடங்களுக்கு பின் சந்திக்கிறார்கள். மூன்று நாட்கள் நடந்த ஒன்று கூடலில் சுமித்ரா குமாரதாசை தவிர்க்கவே பார்த்தாள். ஆனால் குமாரதாஸ் தேடி வந்து பேசும்போது அவளால் முகம் திருப்பி நடக்க முடியாது தானே. உயர்தர பரீட்சையில் குமாரதாஸ் மருத்துவ பிரிவுக்கு தேர்வாகி கொழும்பு பல்கலைக்கழகத்துக்கு சென்று விட்டார். பத்தாண்டுகள் பின் லண்டனுக்குச் சென்று அங்கு மருத்துவராக பணியாற்றி வருகிறார். சுகன்யாவால் யாழ்ப்பாணப் பல்கலைக்கழக விஞ்ஞான பீடத்துக்கு தேர்வாக முடிந்தது. சுமித்ராவால் மூன்று பாடங்களில் சாதாரண மதிப்பெண் மட்டுமே பெற முடிந்தது. பரத நாட்டியத்தில் அவர் தேர்ச்சியடைந்து இருந்ததால் இராமநாதன் கலைக் கல்லூரியில் இணைந்து இன்று நடன ஆசிரியையாக கடமை ஆற்றிக் கொண்டிருக்கிறார். மோகன் இயக்கத்தில் இணைந்து மாவீரனாகி விட்டார். ஒரு காலத்தில் ஒரு இடத்தில் படித்தவர்கள் இன்றோ நால்வரும் நான்கு திக்குகளில் பயணம் செய்கிறார்கள். எப்படி இருக்கிறீர்கள்? குடும்பத்தினர்கள் எப்படி என்று இந்த கேள்வியில் பரஸ்பரம் ஒருவரை பற்றி அறிந்து கொள்ளும் ஆர்வம் மேலிட குமாரதாஸ் கேட்க, என்னுடைய கணவரும் ஆசிரியர்தான். மகள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் படிக்கிறா. மகன் மொரட்டுவ பல்கலைக்கழகத்தில் படிக்கிறார். சுருக்கமாக தன்னை பற்றி கூறுகிறார் சுமித்திரா.
எனக்கு ஒரு மகன்தான். அவன் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் பொறியியல் துறையில் படிக்கிறான் என்றான் அவன். மோகன் மாவீரரானதாக இப்பதான் கேள்விப்படுகிறேன். பெருமூச்சு ஒன்று அவரிடமிருந்து வருகிறது. நமது வகுப்பில் படிச்ச சுகன்யா என்ன செய்கிறா? ஆர்வத்தை மறைக்க முடியாதவராய் கேட்கிறார் குமாரதாஸ். அவளும் டீச்சராத்தான் இருக்கிறா. ஒரே ஒரு மகன். வெளிநாட்டுக்குப் போயிட்டார். அவளின் கணவர் பாங்கில் வேலை செய்தவர். ஒரே குடி. அதனால் கல்யாணம் முடிஞ்சு மூன்று வருஷத்திலேயே இறந்துவிட்டார். சொல்லும்போதே நாக்கு தழுக்கிறது சுமித்ராவுக்கு. குமாரதாஸின் கண்களில் கண்ணீர். அவர் சுமித்ரா அறியாதவாறு மறைக்க முனைந்து தோற்றுப் போகிறார். குமாரதாஸின் முதற் காதல் அவர் இதயத்தின் எங்கேயோ ஒரு மூலையில் இன்னும் உயிர்ப்புடனே இருப்பதைக் கண்டு சுமித்ரா திகைத்துப் போகிறாள். ஒருவேளை சுகன்யாவிடம் குமாரதாஸின் கடிதத்தைக் கொடுத்து இருவரும் காதலித்துக் கல்யாணம் செய்திருந்தால் இன்று சுகன்யா குமாரதாஸின் மனைவியாக நல்ல வாழ்க்கையையே வாழ்ந்து இருக்கலாம். அவர்களைப் பிரித்த பாவி நான். சுமித்ராவின் மனம் குற்ற உணர்வாலும் கழிவிரக்கத்தாலும் உழலுகிறது.